بسم الله الرحمن الرحيم.
சமீபத்தில் வந்து பல உலமாக்கள் வந்து மதகபம் ஆதரித்து பேசிட்டு தான் இருக்கிறாங்க. அதில் சில கேள்விகள் கேட்கப்படும். மதகபுங்கிறது நபிசுல்லாசன் காலத்தில் இல்லை, சஹாபாக்கள் காலத்தில் இல்லை, நான்கு இமாம்கள் அப்படிங்கிற வந்து ஹிஜ்ரி நூறுக்கு அப்புறம் தான் வராங்க. இப்படி வரும்போது மதகபை வந்து நம்ம ஃபாலோ பண்ணாமல் நம்ம குர்ஆன் ஹதீஸை மட்டும் ஃபாலோ பண்ணி சொர்க்கத்துக்கு போக முடியும் தானே? இப்படியும் நியாயமான கேள்வியும், சஹாபாக்கள் காலத்து மதகபு இருந்துச்சா, சஹாபாக்கள் எந்த மதகபை பின்பற்றினாங்க, இப்படியும் கேள்வி வரும்போது இதுக்கெல்லாம் கிண்டலாக பதில் சொல்லிட்டு போயிடுவாங்க. சமீபத்தில் சதீதுத்தீன் பாக்கவி அவர் பேசுகிறாரு, அந்த வீடியோ கூட பாருங்க.
ஸஹாபாக்கள் காலத்தில் மத்ஹப் இல்லை என்று யார் சொன்னது? இந்த நான்கு மத்ஹப் இல்லை, அவர்களுக்கிடையிலே மத்ஹப் இருந்தது. மத்ஹபுகளின் அடிப்படையை புரிந்து கொள்ளுவதற்கு முன்னால் கொஞ்சம் துவக்கத்தில் இருந்து நாம் யோசிக்க வேண்டும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிரோடு இருக்கிற வரை சஹாபாக்களுக்கு எவருடைய விளக்கமும் தேவையில்லை. ஆங்காங்கே கேட்டுக்கொண்டார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அவர்களுக்கு தேவையான விளக்கம் இஸ்திஃப்சார் கிடைத்துவிட்டது. ஏன் அதே காலத்திலேயே சஹாபாக்கள் பல்கி பரவி பல இடங்களில் வாழ்ந்த போது ஆங்காங்கே ஒரு இமாமை, ஒரு சஹாபியை, விவரம் தெரிந்த ஒருவரை மற்றவர்கள் பின்பற்றினார்கள். சஹாபாக்களின் காலத்திலே நாம் எடுத்தால் ஒட்டுமொத்த மக்காவும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுவை பின்பற்றி இருப்பதற்கு ஏராளமான நூல்கள் சான்று உண்டு. ஒரு மதீனாவிலே ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் எந்த மசலாவாக இருந்தாலும் கேட்டுக்கொள்வார்கள். ஒரு கூஃபாவிலே அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு இருந்தார்கள், அவர்களிடத்திலே கேட்டுக்கொண்டார்கள். அப்ப மக்காவிலே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, மதீனாவிலே ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு, கூஃபாவிலே இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு, பஸரா பெருவழியில் ஹஸ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு, இதெல்லாம் கூட கிட்டத்தட்ட மதுஹபு தான். வேண்டுமென்றால் ஹனஃபி ஷாஃபி பெயர்கள் அப்போது இல்லை, மதுஹபுகள் இருந்தது.
அப்போ இந்த வீடியோவில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, யார் சொன்னது சஹாபாக்கள் காலத்தில் மதுஹப் இல்லைன்னு சொல்லி சொன்னது? இருக்கு, சஹாபாக்கள் காலத்தில் இருந்துச்சு. இந்த சாஃபி அனஃபிங்கிற பேர் இல்லையே தவிர சஹாபாக்கள் காலத்துலையும் வந்து இருந்துச்சு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, நபிசுல்லாசன் காலத்து மதுஹப் தேவையில்லை. ஏன் தேவையில்லைன்னா, ஒரு விஷயத்தில் கருத்து வேறுபாடு வந்துச்சு, சர்ச்சை வந்துச்சுன்னா நபிகிட்ட போய் கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க. அதனால் அங்கே மதுஹப் தேவையில்லை. அதுக்கு அடுத்தது சஹாபாக்கள் காலத்தில் மதுஹப் இருந்துச்சு. எப்படின்னா, அதாவது வந்து கூஃபால வந்து இப்னு மசூத் அவங்க கிட்ட தான் வந்து கேட்பாங்க மக்கள், இது மதகப் அப்படிங்கிறாரு. கூஃபால வந்து மதகப் எப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே மக்கள் எல்லாரும் போய் இப்னு மசூத் அவங்கள்ட்ட கேட்பாங்க, சட்டங்கள் கேட்பாங்க. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா கூஃபாவில் வந்து இவர் தான் வந்து ஒரு மதகபடி நிறுவனர் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பசரால வந்து அனஸ் அவங்க இருந்தாங்க. ஈராக்லேயே பார்த்தீங்கன்னா கூஃபாலையும் பசராலையும் ரெண்டு மதகபு ஈராக்லேயே இவர் சொல்கிறது பிரகாரம் பசரால வந்து அனஸ் அவங்க இருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மதீனாவில் பார்த்தா ஜைத் இப்னு சாபித் அவங்க இருந்தாங்க. இந்த மாதிரி அங்கங்கே இருந்தாங்க. மக்கள் எல்லாருமே அவங்ககிட்ட போய் கேட்டு தெளிவை வந்து பெற்றுக்கொண்டார்கள். இதுதான் மதகபு ஆதாரம் அப்படிங்கிறார். இப்னு மசூத் அப்படிதான் நடந்துக்கிட்டாங்களா? இப்னு மசூத் அவங்க வந்து ஒரு கேள்வி கேட்கப்பட்டா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறையை ஆதாரமாக காட்டி பதில் தருவாங்க, மக்கள் புரிஞ்சுக்குவாங்க. அது அனசுல அப்படிதான் அவங்க சொல்லுவாங்க. அதே மாதிரி மக்கள் இவங்ககிட்ட மட்டும்தான் கேட்டுட்டு இருந்தாங்களா? ஒரு விஷயம் வந்து இப்னு மசூத்னு கேட்பாங்க, அனஸ் அவங்கள்ட்ட கேட்கக்கூடிய வாய்ப்பு இருந்தால் அங்கேயும் போய் கேட்பாங்க, சாபித் பின் கைஸ் அவங்கள்ட்டையும் கேட்பாங்க, ஜைத் பின் சாபித் அவங்கள்ட்டையும் கேட்பாங்க. அவங்க யாரையும் சந்திச்சாங்கன்னா அவங்கக்கிட்ட கேட்டு வந்து விளக்கம் வந்து பெற்றுக்கொள்வாங்களே தவிர இந்த மாதிரி விஷயங்கள் வந்து மதகப் ஆதாரமா? சரி, மதகப் வந்து இப்னு மசூத் ஏற்படுத்துன்னு வச்சுக்கோமே, அந்த மதகப் ஏன் இப்போ இல்லை? இப்னு மதகப் அது இப்னு மசூதோடைய மதகப் இருக்கிற நிலையிலேயே வந்து சாஃபி மதகப் எப்படி அங்கே வந்துச்சு, அனஃபி மதகப் எப்படி வந்துச்சு? அப்போ அந்த மதகப்பை அழிச்சிட்டு தான் இந்த மதகப்பை வந்து உற்பத்தி பண்ணதாக சொல்கிறாரு. அது அர்த்தம் அதுதான். ஏற்கனவே மதகப் இருந்துச்சு. அதாவது வந்து இப்னு மசூதோடைய கருத்தின் பிரகாரம் கூஃபாவாசிகளாக இருந்தாங்க. அப்போ கூஃபாவாசிகள்லாம் இருக்கும்போது அதை உடச்சி தான் அபு ஹனீஃபா புதுசாக கருத்து சொன்ன மாதிரி கொண்டு வராங்க. அப்போ இப்னு மசூத் அவங்களுடைய மதகம்ல சொல்லணும் ஹனஃபி மதகப்பை. அதே மாதிரி வந்து பசரால உள்ளவங்க வந்து அனஸ் அவங்களுடைய மதகப்பு தானே சொல்லணும். அப்போ அதையெல்லாம் சொல்லாமல் இவங்க வந்து மதகபு அப்படிங்கிறது வந்து இவங்களுடைய காலத்தில் இருந்தது மாதிரி கொண்டு வராங்க. அப்போ இது எல்லாம் வந்து பொய்யான வாதம். இது இது வந்து மதகபு வந்து எந்த சஹாபியும் வந்து உருவாக்கல, சஹாபாக்களுக்கு அதுக்கும் தொடர்பும் இல்லை, சம்பந்தமும் இல்லை. சஹாபாக்கள் காலத்தில் வாழ்ந்த மக்கள் வந்து சஹாபிகளை சந்திக்கும் போது கேள்வி கேட்பாங்க. எப்படி கேள்வி கேட்பாங்க? அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட இருந்து உங்கள்கிட்ட கல்வி இருக்குது, அந்த கல்வியை வந்து எங்களுக்கு கற்றுக் கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. இப்னு மசூத் கூஃபால இருந்தார்ல, யார் அனுப்பிச்சது? உமர்ல அனுப்புனாங்க. எதுக்கு அனுப்புனாங்க? மார்க்கத்தை கற்றுக் கொடுப்பதற்காக அந்த ஆளுநர்கள் அனுப்புனாங்க. உமர்ல அவங்க உமர்ல வந்து ஒரு ஆளுநர் அனுப்புறாங்கன்னா எதுக்கு அனுப்புறாங்க? மார்க்கத்தை கற்றுக் கொடுப்பதை அனுப்புனாங்கன்னு உமர்ல சொல்றாங்க. இது முஸ்லீம்ல ஹதீஸ் இருக்குது. அப்படி இருக்கும்போது மதகப் வந்து சஹாபாவுடைய காலத்திலே இருந்ததுன்னு சொல்லி சொல்றது வடிகட்டுற பொய். எல்லா பொய்யுக்கும் வந்து தயங்காம சொல்லுவாங்க. அதாவது மதகபுக்கு வந்து ஆதாரம் வந்து குரான்ல நேரடியாக காட்ட முடியாது, ஹதீஸ்களை காட்ட முடியாது. ஏதோ சம்பவங்கள் எடுப்பாங்க, ஆலிம்கள்ட்ட கேட்கவே கூடாதுன்னு சொன்ன மாதிரி கடைசி அப்படி கொண்டு வந்துடுவாங்க. கேட்கவே கூடாத நிலைப்பாடு இல்லை. ஒருத்தர் கண்மூடித்தனம் பின்பற்றணுமா? அப்படி கிடையாது. அதே மாதிரி இப்போ வந்து அபு மூசா அல்லாஹ்ட்ட ஒரு கேள்வி கேட்பாங்க.
சில பேர் தாபியின்கள். அந்த அதே கேள்வி வந்து இப்னு மசூத் அவங்கள்ட்டையும் கேட்பாங்க. கேட்கும்போது பதிலை பெற்றுக்கொள்வாங்க. இப்படி தான் வந்து அன்றைய கால நடைமுறை இருந்திருக்க தவிர இவங்க சொல்கிற மாதிரி சஹாபாக்கள் காலத்தில் மதகப் இருந்துன்னு சொல்கிறதெல்லாம் வடிகட்டுன்னு போய் இதையும் சமுதாய மக்கள் உணர்ந்துக்கணும்.
الحمد لله رب العالمين. الرحمن.